Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. YRSK bhajans பாடல்களுடைய 53வது பாடலாக அமரர் கி.வா.ஜ. அவர்கள் யோகி மீது இயற்றிய 1981இல் வெளியிட்ட புகழ் மாலை என்னும் கவிதை தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கின்ற தரவு கொச்சக கலிப்பா பாடலை இப்போது நாங்கள் அரங்கேற்ற இருக்கின்றோம். கண்டதெல்லாம் மெய்யாக, கேட்டதெல்லாம் மெய்யாக, கொண்டதெல்லாம் மெய்யாக, கோலமெல்லாம் மெய்யாக, அண்டுகின்ற நிலைமாறி அருள் ஒன்றே மெய்யாக எண்தருவான் ராம் சுரத்குமார் என்னும் யோகியரோ அப்படின்னு துவங்குகிற பாடல். எல்லாமே மெய் ரூபமாக பார்க்கின்றார். யோகிதான் மெய்ப்பொருள். எனவே யோகியை கண்டால் அது மெய், யோகியை உட்கொண்டால் அது மெய், யோகியினுடைய அருள் ஒன்றே இந்த உலகில் மெய் என துவங்குகின்ற அழகான பாடல். அடுத்த பாடல் இன்னும் அதை விட ஒருபடி மேலாக சென்று, கால வெள்ளம் நீந்திடலாம், காலனையும் வென்றிடலாம், சால பேர் ஆனந்தம் சார்ந்திடலாம், நீர் வம்மி சீலமுறும் ராம் சுரத்குமார் என்னும் செய்யோனை ஏல வந்தே பணிந்திட்டால் இவையெல்லாம் நமக்காகும். காலத்தை வென்றிடலாம், நாம் மரணத்தை வென்றிடலாம். அது எப்படி முடியும்? சாலப்பேர் ஆனந்தம், பேரானந்த பெருங்கடலில் நாம் நீந்திடலாம். இதெல்லாம் சாத்தியம். நீங்கள் வாங்க, திருவண்ணாமலை நோக்கி வாங்க. அங்கே ஏல வந்து பணிந்திட்டால் இவையெல்லாம் நமக்காகும். ராம் சுரத்குமார் எனும் செய்யோன் அங்கு வீற்றிருக்கிறான் என ஆற்றுப்படுத்தும் அழகு தமிழ் பாடலாக கி.வா.ஜ அவர்களுடைய இந்த இரண்டாம் பாடல் அமைந்திருக்கிறது. கட்டோடே கனத்தோடே கருதி இங்கே வாழ்ந்திடுவீர், பட்டோடே பணத்தோடே பலர் மெச்ச இருந்திடுவீர், எட்டோடே இரண்டெண்ண இருப்பதற்கே வகையறியீர், கட்டார ராம் சுரத்குமார் தன்னை கண்டிடுவீர். இது இல்லாமல் என்ன சேர்த்து பணம் சேர்த்து பொருள் சேர்த்து வாழ்ந்தாலும் அது ஒரு வாழ்க்கை அல்ல. நீங்கள் யோகியை சென்று அடைந்தால்தான் மெய்யான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கின்றது. எனவே வாருங்கள் என அமரர் அழைக்கின்றார் கி.வா.ஜ. செஞ்சொல்லால் பேசுகின்ற திருப்புகழை கேட்டுவக்கும் அஞ்சொல்லான் குழந்தை போல் அறிஞ்சிரிப்பு சிரித்திடுவான். 1981இல் வெளிவந்த நூல் இந்த புகழ் மாலை என்னும் யோகியினுடைய நூல், கவிதை நூல். அதில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. அப்போ 80களிலேயே சுவாமி முன்னால் அவர் பாடிய பாடல் தான் 81இல் புத்தக வடிவம் பெறுகின்றது.
அப்போ 80களிலேயே பகவான் திருமுன்பு திருப்புகழ் பாடப்பெற்றிருக்கிறது என்பது கீவாஜாவுடைய வாய்மொழி வார்த்தையாக இந்த பாடலிலே வருகின்றது. புன்னை மர காலத்தில் துவங்கி தேவாரம் திருவாசகம் மட்டுமல்ல திருப்புகழும் கேட்டு யோகி உவந்திருக்கின்றார் 70களில் 80களில் என்பதற்கு இந்த பாடலே ஒரு சான்றாக இருக்கின்றது. செஞ்சொல்லால் பேசுகின்ற திருப்புகழை கேட்டு உவக்கும் அஞ்சொல்லான் குழந்தை போல் அருஞ்சிரிப்பு சிரித்திடுவான் வெஞ்சினமே ஏயாத விறகுள்ளான் அருணையினில் வஞ்சமிலான் ராம்சூரத் குமார் மாட்டே வம்மின். திருக்குறளை கேட்டு குழந்தை போல சுவைத்து சிரிக்கின்ற அந்த ராம்சுரத் குமாரனை நோக்கி நீங்கள் வாருங்கள் திருவண்ணாமலைக்கு என்று அழைக்கின்றார். இடையன்பால் பால் பெறலாம் வேறென்ன எய்தலாம், மிடை பொறியின் விறகெல்லாம் மேவாமல் நின்றிடலாம், அடைதரும் நல் ஞானமெல்லாம் அறிந்துணர வாய்ப்பாகும் நடைதெறிந்த ராம்சுரத் குமார் பாலே நண்ணுமின். இடையன் சொல்றார், கண்ணனாக யோகியை பார்க்கிறார். இவனிடம் நாம் ஞானப்பால் பெறலாம். ஏனென்றால் சீர்காழியிலே ஞானப்பால் பெற்ற ஞானசம்பந்தன் பிறந்த மண்ணல்லவா. எனவே இந்த இடையன்பால் சென்றால் நமக்கு ஞானப்பால் கிடைக்கும் என அழகாக எடுத்து வைக்கின்றார் நம்முடைய அமரர் கி.வா.ஜ அவர்கள். ஏத்தாலும் வாழ்வதற்கே இணங்குகின்றீர், காலம் வந்து செத்தாலே என் செய்வீர், சிவன் தன்னை நினைப்பதற்கே ஒத்தாறு மனமுங்கள் உறவாக வேண்டுமெனில் சத்தானவன் ராம் சூரத் குமார் தன்னை சார்வீர் அப்படி என்று அழகாக சொல்கிறார். எனவே பிறந்து இறந்து மறைகின்ற இந்த வாழ்க்கையிலே நீங்கள் கவனம் செலுத்தாமல் ஒத்தாறு மனமுங்கள் உறவாக வேண்டுமெனில் அந்த சிவன் தன்னை நினைக்கின்ற சிவசிந்தனையிலேயே நீங்கள் இருப்பதற்காக இந்த பகவான் Yogi Ramsuratkumar அண்ணாமலையை அமர்ந்திருக்கின்றார். அவர் தன்னை சார்வீர் என்று மிக உறுதியாக இந்த தரவு கொச்சக கலிப்பா பாடல் சொல்கின்றது. அமரர் கி.வா.ஜ வித விதமாக யோகியை அனுபவித்து தமிழில் வித விதமாக பாடல்களை தந்திருக்கின்றார். 81 வெளியான அந்த இனிய பாடலை இசையமைத்து இப்போது பாட வருகின்றார் நம்முடைய அன்பிற்குரிய செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki
Jai. Om.
கண்டதெல்லாம் மெய்யாக, கேட்டதெல்லாம் மெய்யாக, கொண்டவெல்லாம் மெய்யாக, கோலமெல்லாம் மெய்யாக, அண்டுகின்ற நிலை மாறி அருளொன்றே மெய்யாக, எண்டருவான் ராமசூரன் குமாரனும் யோகியரோ. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya.
கால வெள்ளம் நீந்திடலாம் காலனையும் வென்றிடலாம் சால பேரானந்தம் சார்ந்திடலாம் நீர் வம்மின் சீலமுறும் ராமசுரத் குமாரெனும் செய்யோனை ஏல வந்தே பணிந்திட்டார் இவையெல்லாம் நமக்காகும். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. கட்டோடே கனத்தோடே கருதி இங்கே வாழ்ந்திடுவீர் பட்டோடே பணத்தோடே பலர் மெச்ச இருந்திடுவீர் எட்டோடே இருந்தென்ன இருப்பதற்கே வகையறிவி கட்டாரா ராமசுர குமார்தனை கண்டிடுமி. எட்டோடே இரண்டென்ன இருப்பதற்கே வகையறியி கட்டாரா ராமசுர குமார்தனை கண்டிடுமி. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. செஞ்சொல்லால் பேசுகின்ற திருப்புகழை கேட்டுவக்கும் அஞ்சொல்லான் குழந்தை போல் அருஞ்சிரிப்பு சிரித்திடுவான். வெஞ்சினமே ஏகாத பிறகுள்ளான் அருணையினில் வஞ்சமிலான் ராமசுரத் குமார் மாட்டே வம்மீனி. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. இடையன் பால் பால் பெறலாம் வேறென்ன எய்தலாம் மிடை பொறியன் விறகெல்லாம் மேவாமல் நின்றிடலாம் அடைதரும் நஞ்ஞானமெல்லாம் அறிந்துணர வாய்ப்பாகும் நடை தெரிந்த ராமசுரத் குமார் பாலே நன்னுமினி. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. எத்தாலும் வாழ்வதற்கே இணங்குகின்றீர் காலன் வந்து செத்தாலே என் செய்வீர் சிவன் தன்னை நினைப்பதற்கே ஒத்தாரும் மனமுங்கள் உறவாக வேண்டுமெனில் சத்தானவன் ராம சுரத்குமார் தன்னை சார்வி சத்தானவன் ராம சுரத்குமார் தன்னை சார்வி. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குரு Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.